வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது நூல்களும் நூல் ஆசிரியர் பெயர்களும் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ள சமச்சீர் கல்வியிலிருந்து கேட்கப்பட்ட நூல்களும் நூலாசிரியர் பெயர்களும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பில் கேட்கப்பட்ட கேள்விகள். திருவருட்பா ராமலிங்க அடிகளார். திருக்குறள் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். நாலடியார் நாலடியாரை இயற்றியவர் சமண முனிவர். பாரத தேசம் பாரத தேசம் நூலை இயற்றியவர் மகாகவி பாரதியார். நான்மணிக்கடிகை நான்மணிக்கடிகை நூலை இயற்றியவர் விளம்பி நாகனார். இசை அமுது இசை அமுது நூலை இயற்றியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பழமொழி நானூறு நூலை இயற்றியவர் முன்றுறை அரையனார். சித்தர் பாடல் சித்தர் பாடல் நூலை இயற்றியவர் கடுவெளி சித்தர். புறநானூறு புறநானூறு நூலை இயற்றியவர் ஔவையார். திண்ணையை இடித்து தெருவாக்கு திண்ணையை இடித்து தெருவாக்கு நூலை இயற்றியவர் தாரா பாரதி. செய்யும் தொழிலே தெய்வம் நூலை இயற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த காலம் இந்த காலம் நூலை இயற்றியவர் உடுமலை நாராயண கவி. குற்றால குறவஞ்சி நூலை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். மரமும் பழைய குடையும் நூலை இயற்றியவர் அழகிய சொக்கநாத புலவர். இப்பொழுது ஏழாம் வகுப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளை பார்க்க போகிறோம். புதுமை வேட்டல் நூலை இயற்றியவர் திருவி கல்யாண சுந்தரனார். புறநானூறு நூலை இயற்றியவர் மோசிக்கிரனார். முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். திரிகடுகம் திரிகடுகம் நல்லாதனார். இரட்டுற மொழிதல் இரட்டுற மொழிதல் நூலை இயற்றியவர் காளமேக புலவர். கல்விக்கு எல்லை இல்லை நூலை இயற்றியவர் ஔவையார். திருவாரூர் நான்மணி மாலை நூலை இயற்றியவர் குமரகுருபரர். மெய்பொருள் கல்வி மெய்பொருள் கல்வி நூலை இயற்றியவர் வாணிதாசன். ஏர்முனை நூலை இயற்றியவர் மருதகாசி. ஏர்முனை நூலை இயற்றியவர் மருதகாசி. பொங்கல் வழிபாடு நூலை இயற்றியவர் நா பிச்சமூர்த்தி. அம்மானை நூலை இயற்றியவர் சுவாமிநாத தேசிகர். சீவக சிந்தாமணி நூலை இயற்றியவர் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி நூலை இயற்றியவர் திருத்தக்க தேவர். எங்கள் Tamil நூலை இயற்றியவர் பாரதிதாசன். எங்கள் Tamil நூலை இயற்றியவர் பாரதிதாசன். உழவின் சிறப்பு நூலை இயற்றியவர் கம்பர். இப்பொழுது எட்டாம் வகுப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளை பார்ப்போம்.
எட்டாம் வகுப்பில் உள்ள செயல்களின் நூல்களும் நூல்கள் ஆசிரியர் பெயர்களும் பார்ப்போம். வாழ்த்து பராபரக் கண்ணி தாயுமானவர். இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். தமிழ்ப்பசி கா. சச்சிதானந்தன். திருவள்ளுவ மாலை கபிலர். நளவெண்பா புகழேந்தி புலவர். பாரதத்தாய் அசலாம்பிகை அம்மையார். காவடி சிந்து அண்ணாமலையார். விக்கிரம சோழன் உலா ஒட்டக்கூத்தர். திருமந்திரம் திருமூலர். தேம்பாவணி வீரமாமுனிவர். திருவருட்பா. திருவருட்பா நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார். வில்லி பாரதம் வில்லிபுத்தரார். யார் கவிஞன் முடியரசன். யார் கவிஞன் நூலை இயற்றியவர் முடியரசன். கம்பராமாயணம் கம்பர். தமிழில் க கம்பராமாயணத்தை எழுதியவர் கம்பர். வடமொழியில் ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி. விழுதும் வேரும் நூலை இயற்றியவர் பாரதிதாசன். முத்துக்குமார சுவாமி பிள்ளை Tamil நூலை இயற்றியவர் குமரகுருபரர். இப்போது ஒன்பதாம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள செயல்களும் நூல்களின் பெயர்களும் அவற்றின் ஆசிரியர் பெயர்களும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாழ்த்து பாலகண்டத்தில் முதற் பாடல் கம்பர். செம்மொழி Tamil வாழ்த்து கலைஞர் கருணாநிதி. செம்மொழி Tamil வாழ்த்து நூலை இயற்றியவர் கலைஞர் மு. கருணாநிதி. சிறுபஞ்ச மூலம் காரியாசான். பாஞ்சாலி சபதம் பாரதியார். புறநானூறு மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். குறுந்தொகை தேவகுலத்தார். குறுந்தொகை தேவகுலத்தார். சீட்டுக்கவி நூலை இயற்றியவர் அந்தகவி வீரராகவர். கலிங்கத்துப்பரணி ஜெயங்கொண்டனார். கலிங்கத்துப்பரணி நூலை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். மணிமேகலை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். மணிமேகலை நூலை இயற்றியவர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இது ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. உமர்கயாம் பாடல்களை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகனார். உமர்கயாம் பாடல்களை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகர். இன்பம் நூலை இயற்றியவர் சுரதா. பெண்மை வே ராமலிங்கனார். பெண்மை வே ராமலிங்கனார். திருவிளையாடற் புராணம் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணம் நூலை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். வஞ்சகமாய நெஞ்சமோடு மொழிதல். வஞ்சகமாய நெஞ்சமோடு மொழிதல் நூலை இயற்றியவர் மதுரகவி பாஸ்கரதாஸ். ஓய்வும் பயனும் நூலை இயற்றியவர் பெருஞ்சித்திரனார். ஓய்வும் பயனும் நூலை இயற்றியவர் பெருஞ்சித்திரனார். எதிர்காலம் யாருக்கு நூலை இயற்றியவர் மீரா. இப்பொழுது பத்தாம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள நூல்களும் நூல்கள் ஆசிரியர் பெயர்களும் பார்க்க போகிறோம்.
திருவாசகம். திருவாசகம் நூலை இயற்றியவர் மாணிக்க வாசகர். ஏலாதி கணிமேதாவியார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். Tamil வளர்ச்சி பாவேந்தர் பாரதிதாசன். கம்பராமாயணம் கம்பர். நற்றிணை மிளைகிழான் நல்வேட்டனார். நற்றிணை மிளைகிழான் நல்வேட்டனார். புறநானூறு. புறநானூறு நூலை இயற்றியவர் கண்ணகனார். புறநானூறு நூலை இயற்றியவர் கண்ணகனார். பெரிய புராணம் நூலை இயற்றியவர் சேக்கிழார். தேவாரம் நூலை இயற்றியவர் திருநாவுக்கரசர். சீறாப்புராணம் உமறு புலவர். கலித்தொகை நல்லந்துவனார். நாலாயிர திவ்ய பிரப நாலாயிர திவ்ய பிரபந்தம் குலசேகர ஆழ்வார். நிற்க நேரமில்லை சாலை இளந்திரையன். இதுவரைக்கும் நம்ம பார்த்த கேள்விகள் எல்லாம் Tnpsc யில் group one, group two, V A O தேர்வுகள்லாம் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாம் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.